உங்களை முன்னேற விடாமல் தடுக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் சிந்திக்காமல் இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் ஆர்வமும் அர்ப்பணிப்பும் இல்லாமல் இருப்பது உங்களை நம்புகிறவர்களை அவமதிப்பதற்கு சமம். நீங்கள் மிகப்பெரிய வெற்றியாளராக உருவெடுக்கும் நாளில் அதுவரை சந்தித்த தோல்விகள் அனைத்தும் தூசியாகிவிடும். முயற்சிகளை நிறுத்திவிடாதீர்கள். ஆரம்பம் எப்பொழுதும் கடினமாகவே இருக்கும். நம்மால் நேற்றை சரி செய்ய முடியாது, ஆனால் நாளையை உருவாக்க முடியும். விதி என்பது உங்களுக்கு நீங்களே உருவாக்கிக் கொள்வது. உங்கள் விதியை நீங்களே உருவாக்கத் தவறும் பொழுது அது தலை விதியாகிறது. உங்கள் வருங்காலத்தை பற்றி கவலைப்படாதீர்கள். உங்கள் நிகழ்காலத்தில் நல்ல விதமாக செயல்பட்டால் உங்கள் வருங்காலம் தன்னால் மலரும். உங்கள் மனதை நீங்கள் ஆட்டுவிக்க வேண்டும். உங்கள் மனம் உங்களை ஆட்டுவிக்க கூடாது. சவாலான சூழ்நிலைகள் எழும்போதுதான் மனிதர்கள் சாதாரணமாக தாங்கள் இருக்கும் நிலையை விட மேன்மையான நிலைக்கு உயர முடியும். தனி மனிதர்களிடத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தாமல் உலகில் மாற்றம் ஏற்படுத்த முடியாது. உறுதியான மனிதருக்கு தோல்வி என்று எதுவும் இல்லை. போகும் பாதையில் கற்றுக்கொள்ள பாடங்கள் மட்டுமே உள்ளன. உங்களால் செய்ய முடியாததை நீங்கள் செய்யாவிட்டால் பரவாயில்லை. ஆனால் உங்களால் செய்ய முடிந்ததை நீங்கள் செய்யாவிட்டால் உங்கள் வாழ்க்கை பரிதாபத்திற்குரியதாய் ஆகிவிடும். நல்லதை கூட சில இடங்களில் பேசாமல் இருப்பது நல்லது. அதிகம் பேசுவதால் மட்டுமே ஒருவன் அறிஞனாகிவிட மாட்டான். முதுகில் குத்தும் பலரை விட முகத்தில் அறையும் சிலர் சிறந்தவர்களே. பிடித்ததை வைத்துக் கொள்ளுங்கள், ஆனால் எதையும் பிடித்து வைத்துக் கொள்ளாதீர்கள். நம்பிக்கை வெற்றி அடையும் போது வரும், ஆனால் வெற்றி நம்பிக்கை இருப்பவரிடம் மட்டுமே வரும். மலையை பார்த்து பயந்து விடாதே, மலை மீது ஏறினால் அதுவும் உன் காலடியில். இன்று செய்யும் சிறிய சிறிய முயற்சிகள் நாளை வெற்றியின் ஆணி வேர்களாக மாறும். அறிவை விட மிக முக்கியமானது இலக்கை அடைய வேண்டும் என்ற உங்களது விருப்பம். விழுவதெல்லாம் எழுவதற்கு தானே தவிர அழுவதற்கு இல்லை. உங்கள் கனவு வெற்றியடையாது, முட்டாள்தனமானது என்று யார் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். லட்சியம் இருக்கும் இடத்தில் அலட்சியம் இருக்காது. உனக்கான அடையாளத்தை உலகம் உணரும் வரை உன்னை பற்றிய விமர்சனம் ஒவ்வொன்றும் உனக்கு எதிராகத்தான் இருக்கும்.